அனைவருக்கும் வணக்கம். சிறுநீரக கல் பிரச்சனையை தவிர்க்க உணவு முறைகள் எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும், என்னென்ன பிரச்சனைகளால் சிறுநீரக கற்கள் வரும் என்பதை பற்றி பார்ப்போம். தற்பொழுது ஆண்டுக்கு சுமார் 30 லட்சம் பேர் இந்த சிறுநீரக கல் நோயினால் பாதிக்கப்படுவதாகவும், இவர்களில் 5 லட்சம் பேர் வரும்போதே அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்படும் நிலையில் வருவதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் தற்போதைய அனைத்து மருத்துவ முறைகளிலும் சிறுநீரகத்தில் கல் உருவாவதை தடுப்பதற்கும் உருவான பின்னர் கரைப்பதற்கும் எளிய சிகிச்சை முறைகள் வந்துவிட்டன. இந்த நோய் எந்த அளவிற்கு பரவலான நோயாக மாறியிருக்கிறதோ அந்த அளவிற்கு எளிதில் குணப்படுத்தக்கூடிய நோயாகவும் உள்ளது. கிட்னி கல் என்றால் என்ன? சிறுநீரில் பல வேதிப்பொருட்கள் கலந்துள்ளன. அவற்றுள் சில மணிச்சத்துக்கள், சில உயிரியல் பொருட்கள். இவை இரண்டும் தகுந்த விகிதத்தில் இருப்பதால் தான் அவை படிகங்களாகவோ திடப்பொருட்களாகவோ சிறுநீர் தாரைகளில் படியாமல் இருக்கின்றன. சிலருக்கு ஏற்படும் வளர்ச்சிதை மாற்றங்கள் இவற்றின் விகிதங்களை மாற்றி இவற்றை சிறு துகள்களாகவோ கற்களாகவோ படிய வைக்கின்றன. இவையே நாளடைவில் கற்களாக உருவாகின்றன. கிட்னியில் கற்கள் உருவாவதற்கு பல காரணங்கள் உள்ளன. கிட்னியில் கல் உருவாவதற்கான காரணங்களை அறுதியிட்டு கூற முடியாது. இந்நோய் சுலபமாக ஏற்படுவதற்கான உடல் கூறு கொண்டவர்களுக்கு உணவுப் பொருள் ஒரு காரணமாக இருக்கலாம் என்று விஞ்ஞானிகள் தெரிவிக்கின்றனர். ஆனால் உணவு பழக்கம் மட்டுமே இதற்கு காரணம் என்று கூற முடியாது எனவும் அவர்கள் கூறுகிறார்கள். கால்சியம் பாஸ்பேட் மூலகங்கள் அடங்கிய கற்களை மிகுதியாக காணப்படுகின்றன. இம்மூலகங்கள் சிறுநீரில் கூடுதலாக வெளிப்படும் நோய்களில் இவை தோன்றுகின்றன. சிறுநீரக பாதையில் தொற்றுக்கள், சிறுநீரக நோய்கள், பாராதைராய்டு மிகுதி நோய் போன்ற நோய்களும் இவ்வகை கற்கள் ஏற்பட முக்கிய காரணங்களாகும். யூரிக் அமிலம் புரதச்சத்து சிதைப்பிற்கு பின் உண்டாகும் கழிவுப் பொருளாகும். இது இரத்தத்தில் 6 மில்லிகிராம் அளவில் இருக்க வேண்டும். பிறவி நொதிக்குறைகள் சிலவற்றில் யூரிக் அமிலம் இந்த அளவை தாண்டும் போது மிகுதியான யூரிக் அமிலம் சிறுநீரில் வரும். அப்போது அது கற்களாக படிவதுண்டு. நாம் உண்ணும் உணவிலிருந்து தேவையான கால்சியம் நமக்கு கிடைக்கிறது. அதிகப்படியான கால்சியத்தை நாம் மாத்திரைகளாகவோ உணவாகவோ எடுக்கும் போது அவை சிறுநீரில் கழிவுப் பொருளாக வெளியேறுகிறது. இப்படிப்பட்ட சமயங்களில் கால்சியம் மூலகங்கள் ஆக்சாலேட் மற்றும் பாஸ்பேட்டுடன் சேர்ந்து சிறுநீர் தாரைகளில் படிகங்களாக படிந்து பின் கற்களாக மாறுகின்றன. சில சிறுநீர் பெருக்கி மருந்துகள், கால்சியம் நிறைந்த ஆன்டாசிட் மருந்துகள் கல் உருவாகக்கூடிய வாய்ப்புகளை அதிகரிக்கிறது. பிறவியிலேயே ஏற்படக்கூடிய சில நொதிக்குறைகளில் சிறுநீரில் ஆக்சாலிக் அமிலம், சிஸ்டீன் போன்ற வேதியியல் பொருட்கள் மிகுதியாக வெளிவரும். இவைகளும் கிட்னியில் கல் உருவாக ஏதுவாகிறது. சிறுநீரக கற்கள் யாருக்கு வரும்? பொதுவாக 40 வயதிற்கு மேற்பட்ட ஆண்களுக்கு இந்த நோய் வருகிறது. பெண்களை பொறுத்தவரை 50 வயதை தாண்டும் போது இந்த நோய் வருகிறது. ஒருவருக்கு ஒரு முறை கிட்னியில் ஒன்றுக்கு மேற்பட்ட கற்கள் வந்துவிட்டால் அடுத்தடுத்து கற்கள் உருவாவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. நோயால் பாதிக்கப்பட்டவரின் பெற்றோர்களுக்கோ அல்லது முன்னோர்களுக்கோ இந்த பாதிப்பு இருந்தாலும் இந்த நோய் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம்.
சிறுநீரக கற்கள் ஏற்பட்டதற்கான அறிகுறிகள்: சிறுநீரகத்திலிருந்து கல் வெளியேறி குறுகிய சிறுநீர் குழாயில் நுழைந்து வெளியேற முடியாமல் தடைபடும் போது தாங்க முடியாத வலி ஏற்படும். சிறுநீர் வெளியேறுவதில் சிக்கல் உண்டாகும். சில நேரங்களில் சிறுநீரானது இரத்தத்துடன் கலந்து வெளியேறும். நீர்த்தாரையில் எரிச்சலும் உண்டாகும். அளவில் சிறியதான கற்கள் சிறுநீர் மூலமாகவே வெளியேறிவிடும். தண்ணீர் அதிகம் அருந்தினால் சிறுநீர்கள் தானாகவே கரைந்து வெளியேறும். தவிர்க்க முடியாத சந்தர்ப்பங்களில் அறுவை சிகிச்சை மூலம் கல்லை வெளியேற்ற வேண்டிய அவசியமும் ஏற்படும். உணவு முறையில் கீழ்கண்ட நடைமுறையை மேற்கொண்டவர்களுக்கு சிறுநீரகக்கல் பாதிப்பு மிக குறைவாகவே இருந்துள்ளது. ஆய்வின் மூலம் இது உறுதி செய்யப்பட்டுள்ளது. அவைகள்: அதிகமான பழங்களை அன்றாட உணவில் நாம் சேர்ப்பது, அதிகமான காய்கறிகளை தினமும் நாம் சாப்பிடுவது, அதிகமான பருப்பு மற்றும் விதை வகைகளை உட்கொள்வது, குறைந்த கொழுப்பு சத்துள்ள பால் பொருட்களை உட்கொள்வது, முழுமையான தானிய வகைகளை, அதாவது மேல்தோல் நீக்கப்படாத தானிய வகைகளை சேர்ப்பது, குறைந்த அளவில் உப்பு சேர்ப்பது, குறைந்த அளவிலான இனிப்பு வகைகளை உட்கொள்வது, குறைந்த அளவிலான இறைச்சி மற்றும் பதப்படுத்தப்பட்ட இறைச்சிகளை உட்கொள்ளுதல். இப்படிப்பட்ட உணவு முறைகளை கடைபிடித்தவர்களிடையே அதிக இரத்த அழுத்தம், நீரிழிவு, சிறுநீரக கற்கள் உருவாவது போன்ற நோய்கள் வரும் வாய்ப்பு குறைவான அளவில் உள்ளது என்பதை விஞ்ஞானபூர்வமாக நிரூபித்துள்ளனர். சிறுநீரக கற்கள் உருவாகாமல் தடுக்க, வந்த பின் திரும்ப வராமல் தடுக்க, அறுவை சிகிச்சைக்கு பின் திரும்பவும் கல் உருவாகாமல் தடுக்க மேற்கண்ட உணவு முறைகளை நாம் பின்பற்ற வேண்டும். அதாவது நார்ச்சத்து அதிகமான காய்கறிகள், பழ வகைகள், முழுதானிய வகைகள், பீன்ஸ் இவைகளை அதிகமாக நம் உணவில் சேர்த்துக் கொள்ள வேண்டும். முக்கியமாக அதிக தண்ணீர் குடிக்க வேண்டும். 8 முதல் 10 டம்ளர் தண்ணீர் தினமும் அருந்த வேண்டும். பாலில் தயாரிக்கப்பட்ட உணவு வகைகளில் கால்சியம் அதிகம் இருப்பதால் அவற்றை குறைவான அளவை எடுத்துக்கொள்ள வேண்டும். வைட்டமின் டி சத்துள்ள உணவு வகைகளை தவிர்க்க வேண்டும். மீன், உணவுக்காக வளர்க்கப்படும் பிராய்லர் கோழிகள் போன்றவை சிறுநீரில் அமிலத்தன்மையை அதிகரிக்க செய்யும். எனவே இவற்றை உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். பொரிக்கப்பட்ட மற்றும் மசாலா சேர்த்த உணவுப் பொருட்களையும் தவிர்க்க வேண்டும். திராட்சை, ஸ்ட்ராபெரி, ராஸ்பெரி போன்ற பழ வகைகளையும் பூசணிக்காய், வாழைத்தண்டு போன்ற நீர்ச்சத்து மிகுந்த காய்களையும் நம் அன்றாட உணவில் அதிகமாக சேர்த்துக் கொள்ள வேண்டும். தர்பூசணி பழம், ஆப்பிள், எலுமிச்சை பழச்சாறுகள் சிறுநீரக கற்களை கரைக்கும் தன்மை கொண்டவை. புரோட்டீன் அதிகம் உள்ள இறைச்சி போன்ற பொருட்களை தவிர்ப்பது நல்லது. சாக்லேட், காஃபி, கீரைகள், டீ போன்றவற்றில் ஆக்சலேட் அதிகம் உள்ளது. இவற்றையும் தவிர்க்க வேண்டும். இந்த நடைமுறைகளை நீங்கள் தொடர்ந்து பின்பற்றி வரும் பொழுது சிறுநீரக பிரச்சனை, சிறுநீரக கல் போன்ற பிரச்சனைகள் வராமல் தடுக்கலாம். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.